இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணைந்த பள்ளி நட்புகள். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அருகே மேதலோடை நாடார் மகாஜன சங்க அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவியர் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணையும் விழா நடந்தது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு ரெண்டு பிரிவுகளில் பயின்ற அறுபத்தி ஆறு மாணவ மாணவியர் வாட்ஸ்அப் தளம் மூலம் பதினைந்து ஆண்டுகளாக ஒருங்கிணைந்தனர். இவர்களில் வெளிநாடுகளில் வேலை பார்க்கும் பலர், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கும் அனைவரும் குடும்பத் திருவிழாவில் கலந்து கொள்ள மிகுந்த ஆர்வமுடன் தங்கள் சொந்த ஊர் திரும்பினர். இவ்விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி, நீல சட்டை அணிந்து ஆங்கில கலப்பின்றி தமிழில் பேசி அசத்தினர். இவ்விழாவிற்கு பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் மணிவாசகம் தலைமை வகித்தார். ஓய்வு ஆசிரியர் பெருமாள், ஆசிரியை சீதாலட்சுமி, ஞான குஞ்சரி, கணேசன், ரத்தினசாமி, உடற்கல்வி ஓய்வு ஊழியர்கள் பிரேமா, சத்துணவு அமைப்பாளர் நாகசாமி, அலுவலக உதவியாளர், ஆசிரியர்கள் கனகராஜ், செந்தில், பிரகாஷ், ரேகா, கணினி பாடம் ஆகியோரின் குணாதிசயங்கள், நற்பண்புகள், கண்டிப்பு ஆகியவற்றை நினைவு கூர்ந்து நெகிழ்ச்சியடைந்தனர். அனைவருக்கும் நினைவு பரிசு கேடயம் வழங்கி கௌரவித்தனர். முன்னாள் மாணவரான கவிஞர் வேல் கண்ணன் எழுதிய கவிதை தொகுப்பை ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசளித்தனர். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் கல்வியாண்டு பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி எழுபது எடுத்து பள்ளியில் முதலிடம் பிடித்த தற்போது கல்வியில் பட்டதாரி மா. சீதாவிற்கு கேடயம் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர். மறைந்த ஆசிரியர்கள் மூணு பேர், மாணவர்கள் மூணு பேரின் உருவப்படங்களுக்கு மலர்தூவி அவர்களின் ஆன்மா அமைதி பெற மௌன அஞ்சலி செலுத்தினர். இதன் பின்னர் அனைவரும் உணவருந்தி பள்ளி பருவ நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ந்தனர். கலை நிகழ்வுகளுக்கு பின் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி பிரியா விடை பெற்று சென்றனர். வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து இந்த பள்ளியிலே நான் ஆசிரியராக பணியேற்றவுடன் ராமநாதபுரம் எலிமெண்டரி ஸ்கூலுக்கு மாறிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவர்கள் இங்கிருந்து அங்க மாற்றி போன அந்த காலி பணியிடத்தில் தான் நான் இப்பொழுது இங்க பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். அந்த வகையில் அவர்களை நினைத்து நான்
இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கைகுலுக்கி கொண்டு அன்போடு பழகக்கூடிய அவரை நண்பர் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். வயதில் மூத்தவராக இருந்தாலும் அந்த அளவுக்கு எங்களோடு இணைந்து நாங்கள் பகிர்ந்து பேசிக்கொள்வோம். அப்படிப்பட்ட நண்பருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ அண்ணே சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க சார்.
சரி.
கொடுத்துட்டு இங்க பாருங்க சார்.
போய் பார்க்கும்போது கடந்த கால வாழ்வை நீங்கள் ஒரு மீண்டும் ஒரு முறை இந்த மேல்நிலைப் பள்ளியில் நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எவ்வாறெல்லாம் இந்த மண்ணில் விளையாண்டோம் அப்படிங்கிற ஒரு நினைவலைக்கு உங்களை இழுத்துச் செல்லும். அந்த வகையில் ஆசிரியர் பெருமக்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக முதல் கவிதையாக அவர்களுக்கு இந்த புத்தகத்திலிருந்து வாசித்து தெரிவிக்க வேண்டும் நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய முதல் நூலை என்னுடைய ஆசிரியர் நன்றி. இந்த கவிதையே நான் வந்து ஆசிரியருக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
என்னம்மா?
அடுத்ததாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று கல்வியாண்டில்.
தம்பி தம்பி ஜாயின் பண்ணிக்கங்க. யாராவது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிக்க கொஞ்சம் பேர் போட்டோவோட.
இங்க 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 போட்டோ பாருங்க. டீச்சர் இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நண்பர் இன்னொரு சண்முகநாதன், இன்னொரு இன்னொரு நண்பன் நாகராஜ். உள் மனசை திங்க் பண்ணுங்க, உள் மூச்சை கவனிங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நினைவு தெரிந்து அடுத்ததாக நமது
ஆளுங்க மேலே போட்டுறேன்.